Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான வடை குழம்பு தாங்க. இந்த மாதிரி வடை குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலை பருப்பில் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். அது ஒரு 2 மணி நேரம் ஊறினாவே போதும். நல்லா இப்போ ஊறிச்சு. மிக்சியில் போட்டு நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 போல் பச்சை மிளகாய், 2 போல் வெங்காயம் பொடியாக கட் பண்ணது இது கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுட்டு சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைனா பூண்டு இந்த மாதிரி வந்து இஞ்சியை தட்டி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்க வேண்டியது தான். ஏன்னா நம்ம வடை போடும்போது ஈஸியாக போட்டுக்கலாம். அதனால் முன்னாடியே உருண்டையை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்க வேண்டியது தான். இப்போ நான் எல்லா உருண்டையுமே பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் நல்லாவே வந்து காஞ்சிருக்கு. இப்போ நம்ம வடை தட்டி போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். மாவு மிக்ஸ் பண்ணும்போது நம்ம உருண்டை போட்டு வச்சுட்டோம் வச்சிங்களேன், நம்ம வந்து எண்ணெயில் வந்து வடை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு போட்டு எடுத்து சீக்கிரமாக வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ வந்து திருப்பி விட வேண்டியது தான். நல்லா வந்து ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக எடுக்கணும். ரொம்ப வந்தும் இதுவாக எடுக்கக்கூடாது. அப்போ தான் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெள்ளையாக இருக்கிறத விட இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இப்போ எல்லா வடையும் செஞ்சாச்சு. மண் சட்டியில் 3 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வந்து வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து ஜீரகம் போட்டுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா கடுகு வெடிச்சிடுச்சு. ஜீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட போட்டுக்கலாம். பூண்டு வந்து தோலோட தட்டி ஒரு 5 பல்லு போல் போட்டுக்க வேண்டியது தான். அதுவும் நல்லா வந்து வதக்கி விடலாம். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இது கூட வெங்காயம் பார்த்திங்கன்னா 3 போல் வெங்காயம் எடுத்துருக்கேன். பொடியை கட் பண்ணி அதையுமே கூட சேர்த்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா வதங்கினா தான் நல்லாவே இருக்கும். தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து கூடவே வதக்க வேண்டியதுதான். சப்போஸ் வதங்கலாம் கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு அதையும் நல்லா வந்து ஒரு வதக்கு வதக்கி விட வேண்டியதுதான். இப்போ நல்லா வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாய் தூள் வந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்க வேண்டியது தான். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கூட சேர்த்து போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு உப்பு வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நல்லா வந்து அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா அந்த எண்ணெயிலே போட்டு மசாலாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. பருப்பு வந்து நம்ம அந்த மிக்சியில் அரைச்சோம்ல, அதில் கொஞ்சம் போல் அந்த பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வடைக்கு இன்னும் அந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி அதையும் கூட சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம புளி ஊற்றின கப்லேயே 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு தண்ணியாக இருந்தால் தான் நல்லாவே இருக்கும். ரொம்ப கெட்டியாக வச்சோன்னா நம்ம வடை போடும்போது மொத்த குழம்பையும் வடை எடுத்துக்கும், அப்படி இழுத்துக்கும். அதனால இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த மாதிரி வந்து பருப்பு தண்ணி ஊற்றுனனால மேலே நல்லா நம்மளை பொங்குற மாதிரி இருக்கும். ஆனால் பொங்கிலாம் வராது. நம்ம லைட்டாக சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லாவே வந்து கொதிக்குது. நம்மளுக்கு எண்ணெய்லாம் நல்லா பிரியும் போது தான் நம்ம வந்து வடையை எடுத்து போட்டுக்கணும். இப்போ வந்து ஓரளவுக்கு கொதிச்சு அந்த ரெண்டாவது ஸ்டேஜும் வந்துடுச்சு. இப்போ மூணாவது ஸ்டேஜில் நம்ம வடை போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய்லாம் நல்லா வந்து சிம்மில் வச்சு மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அதை நல்லா எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு வடையாக வந்து அதில் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். வடை போட்டுட்டுமே வந்து கொஞ்ச நேரம் குழம்பு கொதிச்சுதுன்னா நல்லா வந்து அந்த வடையில் அந்த குழம்பு இழுத்துக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் எல்லா வடையும் இந்த மாதிரி சேர்த்துட்டேன். அவ்வளோ வடையும் சேர்த்தாச்சு. கரண்டி வச்சு இந்த வடையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா வந்து எல்லாத்துலேயுமே வந்து அந்த குழம்பு நல்லா ஊறணும். அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வைக்க வேண்டியதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து பார்த்தா நல்லாவே வந்து ரெடியாக இருக்கும் குழம்பு. அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி போடுறது இருந்தாலும் போட்டுக்க வேண்டியது தான். பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வடை குழம்பு வச்சுட்டு நீங்கள் தயிர் சாதத்தில் வச்சு இந்த வடையை வச்சு சாப்பிடுங்க, சூப்பராகவே இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த வீடியோ தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.